ஊதுகாய்னா இந்த
ம்.
ஊறுகாயா?
ஊதுகாய்.
ஊதுகாய் நிறைய புளியாங்கொட்டை கிடைக்கும்ல புளியாங்கொட்டை சீசன்ல, அதனால நிறைய சேகரிச்சு வச்சுக்கிறது புளியாங்கொட்டை எல்லாம் வச்சுட்டு லீவ் நாள்ல அப்படியே எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுல இருந்து நிறைய புளியாங்கொட்டை எடுத்துட்டு வருவாங்க.
ஊதுகாயா? அதான். ஆ.
அவங்கவுங்க கை எவ்வளவு வேணுமா அப்படியே கும்பலா வ- நான் ஃபர்ஸ்ட் தொடங்குறேன்னா கும்பலா அப்படி போடணும். அதை இப்படி தனியாலாம் போடக்கூடாது, இப்படி கும்பலா போட்டுறணும்.
ம். குமிச்சு குமிச்சு தான் போடணும்.
இப்படி கையில் ஆ?
தூக்கி போடக்கூடாது. செதறி விழுகிற மாதிரி போடக்கூடாது.
ஒன்னோட ஒன்று ஒட்டிட்டு இருக்கணும்.
இப்படி அள்ளி அப்படி வச்சிடணும்.
அப்படியே வைக்கணும். ம், ம்.
வச்சிட்டோன்னே என்ன பண்ணணும்னா மூணு ஊதணும்.
ஊதி ஓ!
மூணு ஊது.
தனித்தனியாக இருக்கணுமா?
ஆஹ் எவ்வளவு வேகமா ஊத முடியுமோ மூணு ஊது ஊதிட்டு ஒண்ண ஒண்ணு தொடக்கூடாது, ஒட்டாம அப்படியே கலெக்ட் பண்ணணும்.
ஆமா, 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 ஆமா. ம், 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 ம். ஒட்டாத முத்தா எடுத்து. ஓ!
ஆஹ் அப்படியே கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணிட்டு எவ்வளவு இது கலெக்ட் பண்ண முடியுதோ அவ்வளவுதான். மூணு ஊது தான் கலெக்ட் பண்ணி வச்சுக்கணும்.
ம்.
மீதி கலெக்ட் பண்ண முடியாம இருக்குதுல்ல, அதை நெக்ஸ்ட் பர்சன் வந்து அவர் ஊதுவார்.
அவர் ஊதுவாரா?
ஒரே ஊதுல நான் கலைச்சிக்குவாரு.
ஆ, அது கில்லாடியா இருப்பாய்ங்க.
இது பண்ணிட்டு ம் அவங்க எவ்வளோ எடுக்க முடியுமோ அவ்வளோ எடுத்துருவாங்க.
அடுத்தது அவர் மிச்சமாக தான் இன்னொருத்தர்
ஆஹ் அடுத்தது அடுத்த காய் அப்படியே சுத்தி வரும்.
அப்படி சுற்றி வரும்.
அப்ப நம்ம எவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்கோம் அதை வச்சு வச்சு விளையாடணும்.
எண்ணி பார்த்து எண்ணி பார்த்து அது யார் இல்லையோ அவங்க வெளியேறிடலாம்.
ஆமா, அவ்வளோதான் இந்த மாதிரி.
இது விளையாட்டு தானே.
ஆ
ஆனா இதுல ஒரு பெரிய ஒரு வருமானத்துக்கான விஷயமும் இதுல இருக்கு.
ம்
இது அதுக்காக சூதாட்டம் மாதிரி இல்ல இல்ல.
சூதாட்டம் இல்லையா?
ம்
முத்தை வந்து படி கணக்குல போடணும்.
ம்.
ம் ம் ம்
முத்து வாங்குறதுக்கு ஆள் வருவாங்க. புளிய முத்து வாங்கிட்டு உப்பு கொடுப்பாங்க, அல்லது இது கிழங்கு கொடுப்பாங்க. சக்கரவள்ளி கிழங்கு கொடுத்துட்டு ஒரு முத்து வாங்குறவர் வருவாங்க.
ம் ம் ம்
அப்போ என்னன்னா அந்த முத்து வந்து கிடைக்காது.
ம்
புளியம்பழம் எடுத்து கொட்டை எடுத்துட்டு அந்த ப- பழத்தை எடுத்துட்டு சேர்த்து சேர்த்து வைப்பாங்க. கட்டி கட்டி முத்து எடுக்கிறவன்ட்ட தனியாக போடுவாங்க.
ம் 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 ம்
படி அறுபது காசு, அறுபது, நாற்பது நாற்பது காசு, ஐம்பது காசுன்னு வாங்குவாங்க. நாம என்ன செய்வோம்னா விளாண்டு விளாண்டு முத்து சேர்ப்பாங்க. சேர்த்து ஒரு படி முக்கால் படி ஒரு படி சேர்த்தாங்கன்னா முப்பது காசு முப்பத்தஞ்சு காசு கொடுப்பாங்க.
ம் ம் ம்
அப்போ எங்களுக்கு எங்கள் ஊரில் டூரிங் டாக்ஸி வந்து நாற்பது காசு தான் டிக்கெட்டு.
ம்
அப்போ நான் ஒரு ஒன்றரை படி சேர்த்துட்டோம்னா அவனுக்கு ஐம்பது காசு கொடுப்பேன். நாற்பது காசு டிக்கெட்டு, பத்து காசுக்கு அஞ்சு காசு கடல மிட்டாய், அஞ்சு காசு முறுக்கு.
ம் ம்
இதுக்கு தான் விளாடுவோம்.
ம். ஓ.
நாங்கள் எப்படின்னா வட்டம் இந்த ஒரு அளவு ஒரு வட்டம் கோடு போட்டு எல்லாரும் முத்து போடுவாங்க.
அ, ம் ம்
எண்ணி போடுவாங்க. பத்து பத்தா அஞ்சு பேர்னா பத்து பத்து அல்லது இருபது இருபது நூறு இருக்கும்.
ம் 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 ஓ
ஒரு குறிப்பிட்ட அளவில் தள்ளி நிற்பாங்க. தில்லு போடுவாங்க. தில்லை போட்டு தில்லில் வச்சு தள்ளி அந்த முத்தை எடுப்பாங்க. அதில் யார் முதல்ல தள்ளுறது அப்படின்னா முத்து போடுறதுக்கு முன்னாடி ஒரு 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 நூறு அடி தள்ளி போய் நிற்பாங்க.
ம் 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 ம்.
இங்கேருந்து அந்த தில்லை போடணும்.
யாரு கிட்ட வருதோ
அந்த கிட்ட.
அதை கிட்ட யார் கிட்ட போய் இந்த தில்லு விழுகுதோ நம்பர் ஒன்று ரெண்டு மூணு முடிவு பண்ணிடுவாங்க.
ஆ ஆ
இந்த முத வாய்ப்பு கிடைக்கிறவங்க அடிச்சு தள்ளி மொத்தமாக தூக்கிட்டு போயிடுவான்.
ஆ
தள்ளி தள்ளி எடுத்துக்கிட்டே இருப்பான். ஒரே தள்ளு தான், ஒரு வாய்ப்பு மொத்தமாக தள்ளிடுவான்.
ம்
அதில் சில பேர் என்ன இப்படி வச்சு இப்படி கையை பிடிச்சி வச்சு நறுக்குன்னு அமுக்கி தள்ளி விடுவாங்க.
ம் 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 ம்
அதில் கில்லாடிலாம் இருப்பாங்க. இப்படி போட மாட்டேன், இப்படி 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 வச்சு தள்ளி விடுவாங்க. உப்புன்னு மொத்தம் போயிடும். அந்த மொத்தம் பூரா பிறக்கிடுவான்.
ம். ஆனா இதுல ரூல் என்னன்னா ஊதுறது தான் நம்ம ஆ ம் ஆ ஆ ம் ஆ
ம். அது ஒரு அதான் ஒரு பகுதி சார்ந்து ஒரு மாதிரி இருக்கு. நாங்கள் இப்படி தான் விளையாடுவோம். முத்து தில்லுன்னு சொல்லி விளையாடுவாங்க. தில்லு முத்து தில்லு அதை சேர்த்து சேர்த்து வைப்போம். இந்த இந்த கொட்டான படியில் போட்டு போட்டு வச்சு நிறைஞ்சோன்னா அந்த வர்ற ஆள்கிட்ட போட்டுருவோம்.
ஆ
சனிக்கிழமை காலையில் தான் வேலை எங்களுக்கு.
அந்த புளியங்கொட்டையுடைய பயன்பாடு என்னன்னா,
ஆமாம்
ம்.
அ இந்த பச முன்னாடி பண்ணுவாங்கல்ல,
ஆமாம்.
ம்.
அத அந்த பச அதில தான் பண்றாங்க.
கொட்டானுக்கு.
போ போஸ் போஸ்டர்லாம் ஒட்டுறாங்கல்ல, புளியங்கொட்டை தான் பச.
அப்படியா? ஆமா. அப்படியா? அந்த தோல்
அப்புறம்
ஆ
வந்து சேர்த்து
இல்ல அந்த இத சேர்த்து ஆட்டிருவாங்க.
ஆட்டி ஆட்டி ஆட்டி
ஆட்டி.
ஆட்டி அது நல்லா ஸ்டார்ச்சு.
ஓ!
அது நல்லா பசையா இருக்கும்.
ஓ! அதான் அதான் இந்த வயிறு என்ன பூச்சி புள்ளைக்கு நெறைய பூச்சி வந்துருச்சு
பூச்சி புளி ம்.
ம்.
அப்படின்னாக்கா, புளியாங்கொட்டைய.
நல்ல துவர்ப்பு அது.
அந்த துவர்ப்பு இருக்கும்.
ம்.
அது அந்த தோடு வந்து துவர்ப்பா இருக்கும்.
நல்ல துவர்ப்பு சுவை. துவர்ப்பாக
ஆ.
உள்ள இருக்கிறது கார்போஹைட்ரேட்.
இருக்கும்.
அது இனிப்பு கொஞ்சம் இருக்கும்.
ஆ.
அது என்ன பண்ணுவாங்கன்னா, இடிச்சு, வறுத்து இடிச்சு அந்த தோல நீக்கிட்டு, அத ஊற வச்சு கொஞ்சம் உப்பு போட்டு அதுக்கு ஒரு டிஷ் அது.
அ. அ. ம்.
அப்ப வந்து சாப்பாடு.
கொடுப்பாங்க.
ஆ.
ஆமாம் ஆமாம்.
ம்.
அது சைட் டிஷ்ஷா பண்ணுவாங்க.
லேசாக சர்க்கரை போட்டு கொடுப்பாங்க, வெள்ளைக்கறி போட்டு கொடுப்பாங்க.
வெள்ளக்கறி. எப்படி கடல பருப்புலாம் சாப்பிடுறோமோ அந்த மாரி.
ஆமாம் ஆமாம். கடலப்பருப்பு தான்,
ம்.
ஆ.
பழைய கடலைப்பருப்பு தான் அது.
ம்.
ம், ம்.
இன்னொன்று வந்து அந்த நீங்கள் முத்து வந்து அந்த பெண்கள் வந்து பறக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
நான் வந்து உங்கள் வீட்டுக்கு வருவேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னொரு வீட்டுக்கு போவோம்.
ம். ம்.
மூணு பேரும் சேர்ந்து இன்னொரு வீட்டுக்கு போவோம்.
ம்.
ஏக்கா கொஞ்சம் புளியம்பழம் எடுக்கணும், பழம் கொட்டை எடுக்கணும் வாக்கான்னு கூப்பிட்டு விடுவாங்க. போய் உட்காந்து பேசிக்கிட்டே அந்த இந்த கோணூசி மாதிரி கோணூசி மாதிரி இருப்பாங்க.
உடைச்சு உடைச்சு எடுக்கணும் அப்படியே.
அதை குத்தி எடுப்பாங்க, தட்டி எடுக்கிறது ரெண்டுமே இருக்குது.
ஆ. ம்.
ஒரு கல்லை முண்டுக்கல்லை போட்டு சின்ன சுத்தியில் வச்சு தட்டி எடுப்பாங்க, இல்லை குத்தி எடுப்பாங்க.
ம். ம்.
எடு அந்த முத்து பூரா இவங்களுக்கு ஒரு ரூபா ஒன்றரை ரூபா கொடுப்பாங்க.
ம். ம்.
அதுவும் அந்த முத்து இவங்களுக்கு அள்ளிட்டு வந்துடுவாங்க.
ம்.
அப்படியே மணியில் முந்தான மணியில் போட்டு அள்ளிட்டு வந்துடுவாங்க பூரா.
ஓ!
ஒரு ஒன்றரை படி ரெண்டு படி இருக்கும்.
ம். அப்படி போயும்போது எல்லாரும் ஒண்ணா சேர்
ஆ அஞ்சு படி பத்து படி பன்னெண்டு படி சேர்த்து இந்த வரவன்ட்ட போடுவாங்க.
ஆ.
அப்போ பன்னெண்டு அறுபது ஒரு அஞ்சு ரூபா ஆறு ரூபா கொடுப்பேன். ஆறு ரூபாங்கிறது பெரிய காசுல அவங்களுக்கு.
ம்.
நான் சொல்கிறேன் முப்பத்தி நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி.
அப்ப வறுத்து
ம்.
ஆமாம்,
இடிச்சு, அத ப இத பண்ணி
ம்.
உணவாக பயன்படுத்தலாம்.
சாப்பிடுற உண்டு.
ஆமாம், உணவாக பயன்படுத்தலாம், காசு வாங்க பார்க்கலாம்.
ஆ. ம். ம்.
ரெண்டு விஷயமும் இருக்குது.
ம்.
ஆனா, அது மறைஞ்சு போன ஒரு முக்கியமான உணவுப் பொருள் அது.
உணவு பொருள் இல்ல.
அதுதான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம், ம்.
இப்ப அது வந்து சும்மா வேஸ்ட்டா போயிட்டு இருக்கு இப்ப.
மருத்துவ ரீதியாக அதை.
ஆ அதான் இந்த அ வயிறு பூச்சி இருக்குன்னோனே, அத ஊற போட்டு அந்த தண்ணி இருக்கு பார்த்தீங்களா?
அந்த பொ தண்ணி இருக்குல்ல.
அத குடுத்துருவாங்க.
ம்.
எங்களுக்கு ஞாபகம் இருக்கு அது.
துவர்ப்பு அதிகமா துவர்ப்பு அதிகமா இருக்குல்ல.
ம். துவர்ப்பு அதிகமா இருக்கு.
ஆனால் இப்போ வந்து அந்த ஒரு தகவல் இருக்குது, அது உண்மையானு தெரியல. இந்த காப்பியில் வந்து இதை வறுத்து போடுறாங்க.
ம். போடுறாங்க, சேர்க்குறாங்க, சேர்க்குறாங்க. துவர்ப்புக்காக சேர்க்குறாங்க.
ஓ!
காப்பி, நம்ம காப்பித்தூள் இருக்குல்ல,
க கலப்படம் இருக்குல்ல.
ஆ.
கலப்படம்.
இத கலப்புனதா பரவால்ல தானே.
ஏன்
நல்லது
<laughs>
ஓரளவு.
தானே.
ஆமாம், கெமிக்கல்
கெமிக்கலா கலந்தா பிரச்சனை.
வேற எதையோ கலக்க.
இல்லாமல் வந்து அப்படி வேணால் கொஞ்சம் ஒத்துக்கலாம். ஆனால் இது நிறையா வாங்க செய்கிறாங்க.
ம்.
ஆமாம், அது செய்கிறாங்க.
ஓ!
குறிப்பாக பச கொட் பேப்பர் இருக்குல்ல, தாள் இருக்குல்ல,
ம்.
ஆ.
தாள் வந்த பின்னாடி ஊற போட்டு
அப்புறம்
ம்.
முத்தையும் ஊற போட்டு ஒன்றா போட்டு ஆட்டி கொட்டான் செஞ்சுருவாங்க.
ம்.
சின்ன சின்ன ஆ
ஓ பேப்பர் ப பாட் இருக்குல்ல,
ஓ!
பேப்பர் போட்டு ஆமாம்
ஆ.
அது அதான் மெயினா.
பூரா செய்வாங்க.
அது கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துருவாங்க.
அ.
ஆ இன்னும்
ஆமா.
பண்ணிட்டு பண்ணிட்டாச்சுன்னா டைட்டா புடிச்சிரும்.
நல்லாயிருக்கும்.
டைட்டா புடிச்சுரும்.
ஆமாம்,
வீட்டுக்கான கண்டெய்னர் அதான். ஜாமான்கள கொண்டு போக பொருள
ம்.
எல்லா வரி பருப்பு
வாங்க தண்ணி மட்டும்
அ.
அது.
படக்கூடாது.
ஆமாம், தண்ணி போடக்கூடாது.
ம்.
ஆ வச்சுக்கங்க.
மா புளியும் உப்பும் தவிர எல்லா பொருளும் போட்டு வைக்கலாம்.
போட்டு வைக்கலாம்.
ம் எல்லாம் போட்டு வைக்கலாம்.
ம். பனை ஓல பண்ற மாரி.
ம்.
அதே கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். பனை ஓலையில் நீங்கள் உப்பே போட்டு வைக்கலாம்.
ம்.
ம். பனை ஓல பெட்டியில நான் பூண்டெல்லாம் வச்சிருக்கிறத பார்த்துருக்கேன்.
பனை ஓலை போட்டாலும் உப்பே போட்டு வைக்கலாம். ஆ அதுக்கு மாற்று அதுதான்.
ம்.
ம் அதில் உப்பு போட்டு வைக்கலாம், இதில் உப்பு போடாமல் எல்லா பொருளும் வச்சுக்கலாம்.
ம். ஓ!
ம் ஆமாம் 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 ஆமாம்.
புளியாங்கொட்டையில இப்ப அந்த க அந்த பொருள்லாம் செய்யலாம்.
ம்.
பெட்டி மாரி, கிண்ணம் மாரி.
வெந்தயமும் புளியும். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் இருக்குல்ல, அதுக்கு மாற்று. அந்த காலம் மாற்று அது.
அதுக்கு மாற்று ஒரு ஒரு இயற்கை பொருள், இயற்கை சார்ந்த ஒரு பொருள் அது.
ம். ஆ.
எங்கள் அம்மாயி வந்து எங்கள் அம்மாவோட சின்னம்மா இருக்கல்ல, எங்கள் அம்மாய்க்கு நேரம் எங்கள் அம்மாவுக்கு சின்னம்மா, சின்ன அம்மாயி.
ம். ம்.
அது வந்து அந்த காலத்தில் மூணாவது படித்ததான்.
ம். ம்.
என்கிட்ட இங்கிலீஷில் தான் பேசும். நான் ஆறாவது ஏழாவது படிக்கிறப்ப ஏய் அழகு கம் அப்படின்னும், கோ டேக் அப்படின்லாம் சொல்லுவோம்.
ம். ஆ. ம். ஆ.
இது பயங்கரமாக இருக்கும் நம்மளுக்கு. அப்புறம் பிரமிப்பாக இருக்கும் நம்மளுக்கு பார்க்குறவங்களுக்கு.
ம். ம்.
அது இந்த வேலையை அவங்க வந்து தொண்ணூற்றி ஆறு வயசு வரைக்கும் இருந்தாங்க.
ம்.
அது கிட்டத்தட்ட அவங்களுடைய பெரும்பாலான பொருளாதாரம் அவங்களோட இது வந்து இந்த கொட்டாஞ்சீரல் தான். இந்த இப்போ நம்ம இங்கே இதுக்கிட்ட சிலைமான் பக்கத்தில் ஊர், கடைசி வரைக்கும் இப்படி கொட்டாங்க, இப்படி கொட்டா, இப்படி கொட்டா, இப்படி கொட்டா, இப்படி கொட்டா, அப்படின்னு
ம். ம். ம்.
அது
சொல்லி
ம்.
பேப்பர்லாம் சேர்த்து வச்சுட்டே இருப்பாங்க.
உண்டியல்.
எங்க அம்மா
ஆமாம்
ஆ.
செய்வாங்க.
ஆமாம் உண்டியல்.
ஆ.
வீட்டுக்கு வர பேப்பர்லாம் சேர்த்து சேர்த்து வச்சுருவாங்க.
ஆமாம்
ம்.
வேஸ்ட் பண்ண மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம்
அதை
ஆ.
மாட்டாங்க.
சேர்த்து அதை வந்து ஒரு பொருளா மாத்திருவாங்க.
சின்ன பிள்ளைய படிக்கிற பாட புத்தகத்தை பூரா சேர்த்து வைக்கும்.
பொருளா மாத்திட்டு. ம்.
யாராவது விற்கணும்னா அதுக்கு கொடுத்துட்டு போயிடலாம். ஒன்றாயிரம் ரெண்டாயிரம் கொடுத்து பாட புத்தகத்தை பூரா நோட்டு புத்தகம் பாடம் பூரா வாங்கிடுவோம்.
ம்.
வாங்கி குமிச்சு வச்சுருக்கோம். மொத்தமாக ஒரு நாள் போட்டு செய்யும்.
ம்.
அது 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 அப்படி பெரிய பொருளாதாரத்துக்கான ஒரு விஷயம் அழிஞ்சு போச்சு.
ம். ம்.
உணவாக இருந்ததும் போச்சு.
ம்.
விளையாட்டாக வந்து நம்ம இந்த விஷயத்துக்கு வந்து சேரணும். ஆனால் அது விளையாட்டை அறிமுகப்படுத்தினோம்னா, ஆனால் இப்போ மலேசியாவில் புளியமுத்து இருக்கா?
ம். ம்.
இருக்கு தெரியல, அது இருக்கலாம்.
இல்லை, நான் பார்க்க
புளி
மரங்களே நான் பார்த்ததில்ல.
மரங்களை பா பார்க்கலாம் தான் எனக்கு. அது எப்படி இல்லாமல் போச்சு?
கிராமங்கள்ல.
எனக்கு ஆச்சரியமாக இருக்குது.
இல்ல, அது ஒரு ட்ரோ அங்க வந்து இது கூட இல்ல, மழை அளவு கூட பார்க்கணும். ஏன்னா ரொம்ப ட்ரை லேண்ட்ல ட்ரை லேண்டில் தான் வரும்.
ஆனால் வச்சா வ ஆ கொஞ்சம் வெப்பமும் கொஞ்சம் இதுவும் இருக்கணும்.
அது ரொம்ப நல்லா வறட்சியான. ம்.
ஆ, நானும் எவ்வளவோ ஆஸ்திரேலியால வச்சு பார்த்தேன்ப்பா.
ஆ, வரல.
வராது
நிறைய கொட்டைய வச்சு பார்த்தேன். ஒரு கொட்டை கூட வரல.
வராது வரல. அது அந்த சூழலுக்கு வராது போல.
ஆனால் ஆஸ்திரேலியா சில பகுதியில் வருது. அந்த இவருடைய பில்மோலிசனுடைய அந்த இதில் காட்டினாரு, டேமரிண்ட் அப்படின்னு காட்டினாங்க.
ஆ, அதான் அது வந்து இப்ப அந்த இது என்னது சிட்னிக்கு மேல என்ன டாடி?
ட்ரை ஏரியா இருக்கும். ம்.
பிரிஸ்பேனா?
ஆ.
டாஸ்மேனியா.
பிரிஸ்பேன்ல வ- வருது போல இருக்கு.
அப்புறம் அதில் ஒரு பழமொழி இருக்கு.
ம்.
ஏ சும்மாரப்பா, உன்னை போய் தெரியாதா, புளியங்கொட்டை வச்சு தின்னுட்டு புளிய புளிச்ச தண்ணியை குடிச்சு தெரிஞ்சாவே நீலாம் பேசுகிற.
ம். ம்.
இப்போ வரைக்கும் இருக்குது.
ஓ. ம்.
புளியங்கொட்டை அவிச்சு தின்னுட்டு புளிச்ச தண்ணியை குடிச்ச பையன் நீ வந்து இப்போ பேசுகிற.
ம். ம். ஓ, புளியங்கொட்டையை அவிச்சு
ம்.
ஆமாம்,
அது
சாப்பிட்ருக்காங்க பாரு.
புளியங்கொட்டை.
உணவாக இருந்தது.
ஆமாம், அதாவது ரொம்ப வந்து பொருளாதார நிலையில அது வந்து வறுமையில்
ஆ. அவ்வளவு.
ஏழ்மையில் இருக்கிறவங்க சார்
ஏழ்மையில் இருந்தவங்கள அதை சொல் அப்படி தின்னவே நீ தான் பேசுறியாக்க.
ம். ம். ஏழ்மைன்னு இல்லை, யார் வேணாலும் சாப்பிடலாம் அது.
அது அப்படி இல்லை. அது அப்படி சொல்ல சொல்லாடல் அப்படி உருவாக்கி
ம். ஆ.
அவன் சாப்பிட்டா வந்து அரிசி சாப்பாடு சாப்பிடாதவன், அது இழிவா.
சாப்பிடாதவன்னு அர்த்தம்.
ஓ.
நம்மளுக்கு ஆடிக்கு அம்மாச்சிக்கு தானே இட்லி பலகாரம், தீபாவளி
ம். ம்.
அது இழிவாக பேசுறது, குறைச்சி பேசுறது.
குறைச்சி பேசுறது.
இன்னொன்று என்னன்னா, இன்னொரு பழமொழி வந்து அஹ், மங்கும் காலத்தில் மாங்காய், பொங்கும் காலத்தில் புளின்னு ஒரு பழமொழி
ம். ம்.
ஆமாம்
ம்.
உண்டு.
ம்.
ஆமாம் ஆமாம்.
நிறையா ம், புளி வந்து காய்ச்சதுன்னா அந்த வருஷம் நல்லா மழை பெய்யும்.
மழை பெய்யும்.
ஆமாம்.
ம்
மங்கும் காலத்தில்
மா மாங்காய்னா மாங்காய் நிறையா உற்பத்தி ஆகுதுன்னு வச்சுங்களேன், அப்போ வந்து வ- வறட்சி வந்துடும்.
ஆ.
ஆ ஆ.
அப்படியா? மாங்காய் வந்து வறட்சிய சொல்லும்
ம்.
அடையாளம், வறட்சிக்கான அடையாளம்.
காட்டு காட்டு
அடையாளம்.
நிறைய நல்லா காய்ச்சிச்சுன்னா அடுத்த வருஷம் வறட்சி.
நிறைய மழை பெய்யும்.
ஓஹோ.
ஆமாம், புளி நல்லா காய்ச்சுன்னா அடுத்த வருஷம் வளம் அப்படின்னு மழை பெய்யுங்கிற மாதிரி.
ஓ.
அதை அந்த இயற்கையை வந்து அப்படி வந்து ஒரு தீர்மானிச்சு முடிவு பண்ணுறாங்க, புரிஞ்சுக்கிறாங்க
நம்ம இதை வச்சு இயற்கையோட இது பண்ணி.
அனுபவத்தில்.
காலமாற்றம் அனுபவத்தில். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்.
இது இது நான் சொல்ல போகிற இந்த பகுதி சொல்லுதான்.
ம்.
இந்த இந்த ராமநாதபுரம்,
ம்.
தென்பகுதி.
இந்த பகுதி தான்.
ம்.
அதே மாதிரி புளியில் இன்னொன்று இருக்கு,
ம்.
புங்க மரம், புங்கைன்னு ஒரு மரம் இருக்கு இல்லையா, அது அந்த காய் நல்லா இருக்கும்.
ம். ம்.
அந்த காயெல்லாம் வந்து அது மாதிரி மாலை இது மாதிரி கட்டி ஆபரணங்கள் மாதிரிலாம் போட்டு விளையாடுங்க பிள்ளைங்க.
ம்.
போட்டு நல்லா இருக்கும், காய் நல்லா இருக்கும்.
ம். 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 ம்.
இந்த சப்பையாக இருக்கும், இந்த
சப்பையா இருக்கும் அது.
ம்.
இந்த தடம் மாதிரி இருக்கும், பொண்ணுடுப்பு காய் மாதிரி
ம். டாலர் மாரி.
ம். காசு மாதிரி தான் இருக்கும்.
டாலர் மாதிரி இருக்கும், காசு மாதிரி இருக்கும்.
ம்.
அதெல்லாம் விளையாடலாம் உண்டு.
ம்.
அந்த புங்கையும் இந்த புளிய மரம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் இழுக்க இணைஞ்சா தான் இழுங்க, ஒடிச்சா ஒடிக்க முடியாது.
ம். ஆ.
இப்படி இருவர் இப்படி எதிர்ப்புறம் இழுத்தீங்கன்னா படக்குன்னு வரும், ஆனால் வராது.
ம். ம்.
ஆனால் அதுக்கு நேர் எதிர நீ ஆலங்குச்சி அரசங்குச்சி பார்த்தீங்கன்னா தொட்டைன்னா சொடக்குன்னு ஒடிஞ்சு போயிடும்.
ம். ஓ! கடைசில அவ்ளோ ஸ்ட்ராங்கான மரம்.
அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, பிரம்மாண்டமாக இருக்கும்.
ம்.
ஆனால் அது குச்சி அப்படி.
ம். ஆ.
இப்போ புருஷன் முன்னாடி ரெண்டு பேருக்கு சண்டை வந்துருச்சு, ஏதோ ஒரு பிரச்சனை, வெளுக்கிறான், வெளுக்க இழு இழு கையில் அடித்து பார்க்குறேன், கை வலிக்குது.
ம். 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 ம்.
உடனே போகணுன்னா அந்த புளியங்குச்சியும் வந்து புங்கையும் ஒழிக்கிறான், ஒழிக்க முடியல.
ம். ம்.
மேற்கொண்டு கோவம் வந்துருச்சான்.
ம்.
படக்குன்னு போய் உடனே அந்த ஆலங்குச்சி அரசங்குச்சி உடனே படக்கு படக்கு ஒடிஞ்சுன்னு வெளுக்கிறான். நல்லா வெளுக்கிறான்.
ம்.
இவ சொல்கிறான், அடியே புங்க மரம் புளிய மரம் புண்ணியமா வச்ச மரம், ஆலமரம் அரச மரம் அரசலியா வச்ச மரம், ஒடிச்சோன்னு படக்கு படக்குன்னு ஒடிச்சு சாத்தாடிந்த படவான்னு வஞ்சானான்.
ம். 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 ம்.
ஆனா முன்னாடி என்ன சொல்லுவாங்க, புளிய விளாறுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம், புளிய விளாடு.
அடிக்கிறதுக்கான.
ஆமாம், பளிச்சுன்னு போடுவேன்.
அதுதான் நல்லா.
ஆ.
ஆமாம், வாத்தியார் புளியா விளாடு தான் வச்சிருப்பாரு.
புளிய விளாறு.
ஆமாம் ஆமாம்,
ஆ, புளிய குச்சி.
விளாறு. ஆ, புளிய விளாறு.
புளியா அந்த இதுதான் குச்சி தான்,
நீளமா.
குச்சிதான்.
நுனி குச்சியை அப்படி வெட்டி வச்சிருப்பாங்க சாட்டை மாதிரி,
ம்.
அடி அடிக்கிறதுக்கு ஸ்டூடெண்ட் அடி.
ம்.
திருக்கவாறு மாதிரி சார் தயார் பண்ணுவாங்க. ம் அந்த கொம்பை பூரா சீச்சி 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 இப்படி நீளமாக வச்சிருப்பாரு.
ம். ம்.
ஆனா புளிய மரம் வந்து நம்முடையது இல்லை, வெளியே இருந்து சவுத் ஆப்பிரிக்காவிலேருந்து வந்தது.
ஆமாம், பளிச்சு பளிச்சுன்னு போடுவாங்க.
ச- சவுத் அமெரிக்காவிலேருந்து வந்தது.
சவுத் அமெரிக்காலேருந்து வந்தது.
ம். நம்ம இது வந்து கொடம்புளின்னு ஒரு புளி இருந்தது,
அமெரிக்கா.
ஆ, ஆ.
அதுதான் நம்மகிட்ட இருந்தது. இது வெளியே இருந்து வந்தது தான்.
வெளியே அப்ப கொடம்புளின்றது இப்ப கேரளாலலாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ, இருக்கு இல்லையா, அதுதான் நம்ம புளி.
ஆனா அதை நம்ம சாப்பிடவே மாட்டேங்கிறோமே.
அதுதான் சாப்பிடணும்.
அதை தான் சாப்பிடணும்.
இது ஆமாம்.
நம்ம மண் சார்ந்த உணவு அதுதான்.
அப்படியா? நீங்க சாப்பிட்டுருக்கீங்களா?
இருக்கு, நம்மகிட்ட கூட புதியில் இருக்கு அந்த மரம்.
ஆ, அது க- க- இல்ல அது
இது வருது, நல்லா வளருது.
இந்த மாதிரி பழமொழிகளை.
எப்படி
அது வேற வேற மாதிரி இருக்கும், அது பழம் மாதிரி இருக்காது.
பழம் மாதிரி இருக்கா?
ம், நல்லா இருக்கு. அதை எடுத்து போடலாம்.
இல்ல அது நம்ம குழம்புல போட்டா நம்ம அப்படியா?
இதே புளிப்பு சுவை கிடைக்கும். ம், தக்காளி மாதிரி தான். தக்காளி ஒரு புளிப்பு சுவை கிடைக்கும் இல்லையா, அது மாதிரி அதை விட கொஞ்சம் கூடுதல் புளி புளிப்பு சுவை இருக்கும்.
ஆ ஆ ஆ, அப்ப இதுதான் நல்லது.
இது மருத்துவ சித்த மருத்துவத்தில் அதுதான் சொல்கிறான். ம், சொல்கிறேன்.
அததான் நல்லா இருக்கும்.
இது நல்லது கெட்டது இல்லை, அதுதான் நம்ம பயன்பாட்டில் இருந்திருக்கு.
ம்.
இது வெளியே இருந்து வந்திருக்கு.
ம்.
எப்படி தக்காளி வெளியே இருந்து வந்திருக்கோ அது மாதிரி வந்தது.
ம். ம். ம்.